Priya, Priya, நான் கூப்பிட்டேன், பேச மாட்டியா?
அமைதியா இருந்தா பேச விருப்பம் இல்லைன்னு அர்த்தம்.
I'm sorry Priya.
உங்க சாரி நீங்களே வச்சுக்கோங்க.
Priya, நீ என்னை மன்னிக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணும்?
நான் யார் உங்களை மன்னிக்கிறதுக்கு? என்னோட மன்னிப்பை வச்சுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க?
ப்ளீஸ் Priya, ஒரே ஒரு சான்ஸ் கொடுத்து பாரு.
நிறைய கொடுத்தாச்சு Arjun, எத்தனை தடவை? என்னை விடுங்க. சும்மா மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி என்ன டார்ச்சர் பண்ணாதீங்க.
Priya, டார்ச்சர் பண்றேனா? Priya, I'm sorry, நான் அப்படி பேசியிருக்க கூடாது. Please forgive me. நான் உன்கிட்ட சாரி கேட்க தான் வந்தேன் நேத்துக்கு. ஆனா
ஆனா என்ன? ஆனா மன்னிப்பு கேட்க வந்தவங்கள சண்டை போட வச்சுட்டு மறுபடியும் பழிய ஏன் மேல போட போறீங்களா? தப்பு பண்ண வேண்டியது, அப்புறம் வந்து சாரி சொல்ல வேண்டியது, இதே உங்களுக்கு வேலையா போச்சு.
Priya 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 please, நீயும் பேசாம போனா நான் என்ன பண்ணுவேன்? நான் தப்பு பண்ணிட்டேன், நான் ஒத்துக்கிறேன். நான் அப்படி பேசியிருக்க கூடாது, நான் அப்படி நடந்திருக்க கூடாது. I'm so sorry Priya. Priya please. மனசுக்கு பிடிச்சவங்க ஏதாவது பண்ணா அது எவ்வளவு கஷ்டமா இருக்குன்னு எனக்கு தெரியும். அதை நான் ஃபீல் பண்ணிருக்கேன். உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா பிடிச்சவங்க கிட்ட கோவம் அதிகமா வரும் இல்லையா? அதான் உன்கிட்ட கொஞ்சம் நான் அதிகமா உரிமை எடுத்துக்கிட்டேன், தப்பா பேசிட்டேன். ப்ளீஸ் Priya, இனிமே அப்படி நடக்காது. Priya, சாரிக்கு மேல ஒரு வார்த்தை இருந்தா நான் சொல்லுவேன், ஆனா இல்ல.
போதும் ப்ளீஸ், இந்த சிம்பத்தி டிராமா வேண்டாம்.
சிம்பத்தி இல்ல Priya, என் மனசுல இருந்து சொல்ற வார்த்தை. I'm really sorry Priya.
சம்மந்தி அம்மா, இது கண்டோ?
ஆ,
ഈ செயின் எப்படி இருக்கு?
ரொம்ப நல்லா இருக்கு. ஆமா சம்மந்தி, அட்சய திருதி அன்னைக்கு மட்டும் என்ன நகையை சும்மாவா குடுக்கறாங்க? கடையில அவ்வளவு கூட்டம்.
சும்மா யாரு தருவா? அன்னைக்கு நகை வாங்கினா இருக்கிற செல்வம் கூடும்னு ஒரு ஐதீகம்.
அப்படியா?
என்னம்மா கூப்பிட்ட?
சரி சரி.
ஆ, தே மோளே, தா இது கண்டோ, நல்லா இருக்கா பாரு.
நல்லா இருக்குமா? ரொம்ப நல்லா இருக்கு.
இன்னைக்கு அக்ஷய திருதி இல்ல, அதனாலதான் உங்க அச்சா வாங்கி கொடுத்தோம்.
வாங்கி கொடுத்தாரா இல்ல வாங்கி கொடுக்க சொன்னீங்களா? அத தெளிவா சொல்லுங்க. ஆ
சம்மந்தி அம்மா சும்மா இருங்க. மோளே நன்னாயிட்டுண்டோ?
சூப்பரா இருக்கு. எத்தனை தடவை கேப்ப?
இந்தா, அக்ஷய திருதி அன்னைக்கு பச்சை புடவை கொடுக்கறது சம்பிரதாயம். வாங்க.
Thank you. சூப்பரா இருக்கு.
ஓ, நீங்களாம் இங்க இருக்கீங்களா? நான் உங்களை அங்க தேடிட்டு இருக்கேன்.
வாங்க மாப்பிள்ள.
வா Arjun, ஏதோ விசேஷம்னு கூப்பிட்டாங்க, இங்க வந்தா செயினை கட்டி சீன் போடுறாங்க.
சம்மந்தி அம்மா, உங்க ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்தத காலையில நீங்க என்கிட்ட காட்டுனீங்கல்ல, ஞான் എന്തെങ്കിലും പറഞ്ഞോ?
சும்மா தமாஷுக்கு சொன்ன சம்பந்தி.
சரி சரி, எல்லாரும் இருங்க, நான் சாப்பாடை ரெடி பண்றேன்.
சம்மந்தியம்மா, அதெல்லாம் வேணாம், நாங்க கிளம்புறோம். வா தானே போலாம்.
நீங்க வேணா போங்க, நான் இன்னைக்கு கேரளா சாப்பாடு சாப்பிட்டுட்டு தான் வருவேன்.
சரி, பொறுமையா வா.
சரி சரி, வாங்க
போலாம் போலாம் வாங்க.
Priya, I'm sorry.
எத்தனை தடவை சாரி கேட்டாலும் எதுவும் மாற போறதில்ல Arjun.
இல்ல Priya, கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். ப்ளீஸ்.
அவசரப்பட்டு கோவப்படுவீங்க, அசிங்கமா பேசுவீங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் வாயில வரும். அப்புறம் நீங்களே வந்து சாரி சொல்லுவீங்க. நாங்க பொறுத்துக்கிட்டு போகணும் இல்ல?
இல்ல,
நீங்க சண்டை போடுறதுக்கு இது ஒண்ணும் உங்க பெட்ரூம் கிடையாது.
Priya, இது வரைக்கும் நடந்த மாதிரி இப்ப இல்ல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோ.
அதேதான் நானும் சொல்றேன். இது வரைக்கும் நடந்த மாதிரி இந்த தடவை இல்ல. எப்போ என்னதான் திட்டுவீங்க, பேசுவீங்க. இப்போ பிஜு கூட.
Priya ப்ளீஸ், நான் சொல்றத புரிஞ்சுக்கோ. பிஜு கிட்ட கூட சாரி கேட்கலான்னு தான் இருக்கேன். I promise.